வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா?
என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா, சிரிப்பில் இதயம் பொங்குதே.
Welcome back my channel. This is Jolly with Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, என் ஃப்ரெண்டு புதுசா வீடு கட்டியிருக்கான். அவன் வீடு கிரகப்பிரவேசத்துக்காக போக போறோம். அவனுக்கிட்ட வந்து நான் வராத மாதிரி இப்போ சொல்லி வச்சிருக்கேன்.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
சப்ஸ்கிரைபும் பிளஸ் லைக்கும் பண்ணிடுங்க. Thank you.
A few moments later.
இப்போ பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு கால் பண்ணி இப்போ வராத மாதிரி அவனுக்கு ஒரு கால் பண்ண போறோம். அதுக்கப்புறம் அவன்கிட்ட நேர்ல போய் என்ன ரியாக்ஷன் கொடுக்கன்றதை பார்ப்போம். இப்போ வந்து அவனுக்கு கால் பண்ணி பார்த்துருவோம்.
ஹலோ.
ஆ சதீஷ் இல்லையாம்மா?
இல்ல இல்ல, அங்க அங்க இருக்காங்க, வெளியில இருக்காங்க.
வெளியில இருக்கான், போன் எடுக்க மாட்டான்.
A few moments later.
ஆ மச்சான், இங்க இதுல இருக்க மச்சான், வீட்டாண்ட தான் இருக்கிறேன்.
வேற எங்கடா இருக்கா?
இன்னைக்கு வர முடியாது மச்சான், கொஞ்சம் வெளியில மாட்டிட்டு இருக்கேன்.
ஏய் ஏன்டா ஏன்டா வந்து பத்திரிக்கை வச்சா வேணா, ஏன்னா என்னடா விளாடுறியா? ஆ மேடம் வேணாத்து வந்து பத்திரிக்கை வைக்கிறது ஏன்னா நான் பைத்தியக்காரனா?
இல்ல இல்ல சரி, இல்ல மச்சான், கொஞ்சம் மா- மாட்டிக்கிட்டேன். நான் என்ன பண்றது, வேலை அது இதுன்னு மாட்டி.
ஏய் உன்னை நீ வா, ஏய் வரியா இல்லையாடா நீ?
இல்ல மச்சான், நான் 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 உனக்கு கால் பண்ணி இங்க வாயா, மொய்க்க வரேன்னா இங்க வச்சிரு மச்சான்.
ஏய் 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 மூடி நோயிடா ஃபர்ஸ்ட் போனடி.
திட்டிட்டு வச்சுட்டான். நேர்ல போனாதான் தெரியும், நேர்ல போய் பார்க்கலாம்.
வெயிட் பண்றவங்க நேர்ல வரேன்டா.
இப்போ அவன் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஜஸ்ட் ஒரு விசிட்டு, சர்ப்ரைஸ் விசிட். வாங்க போய் பார்க்கலாம். ஆ சரி சரி.
ஏய் என்னடா என்ன மச்சான் வர மாட்டேன் திடீர்னு வந்துடா?
ஏன் வர மாட்டேன்னு நினைச்சியா? என்ன அப்படி அப்படி பேசுறீங்க போன்ல? அது எப்படி வராம விட்டுருவாங்க?
ஏன்டா வர திடீர்னு எங்க எப்ப கிளம்புனா, எங்க கிளம்புனா?
நான் கிளம்பிட்டேன் நைட்டு, வரவே ஆல்ட்டு போட்டு படுத்துட்டேன், லேட் ஆயிடுச்சு. சரி அப்புறம் மச்சான் வீட்டுலாம் பலமா இருக்கு.
ஆ சரி மச்சான் வாடா. நல்லா வீடு கட்டிக்கிற மச்சான் பாரு.
ஆ மொய்கி கேட்டுறாத, ஒன்லி ஜிபே மட்டும் தான் பண்ணுவோம், சரியா?
ஜிபேவா?
ஆமா. ஏ டிஜிட்டல் இந்தியாடா இது, டிஜிட்டல் இந்தியாக்கு அதுக்கேற்ற மாதிரி மாறிடு மச்சான்.
சரி மச்சான் பாரு, வீடு எப்படி பாரு
ஆ சூப்பர் மச்சான், ஃபர்ஸ்ட் கிளாஸ்டா.
பாரு.
பசியாரும் பகைவனை கண்டு விழியோர காணல் கண்ணீரில் பொய்யும் மெய்யாகுதோ? தரையில் தன் நிழலினை கொண்டு.